Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் நாம் சூரிய நமஸ்காரத்தின் 8ஆம் அனுவாக்கத்தின் முதல் 4 பகுதிகளின் விளக்கத்தை கண்டு பின் அதற்கான வேத பாராயணத்தை அனுபவிப்போம். இந்த மேகம் எங்கே புகுந்து உறைகிறது? காலத்தின் கூட்டமான இந்த வருடம் எங்கே உறைகிறது? பகலானது எதை ஆதாரமாக வைத்திருக்கிறது? இறைவனே, இந்த இரவானது எங்கனம்? மாதங்களும் பருவங்களும் பக்ஷங்களும் முகூர்த்தங்களும் நிமிடங்களும் திருட்டிகளுடன் கூட எதை ஆசிரயிக்கின்றன? இந்த நீர்நிலைகள் இப்போது இங்கிருந்து வற்றி மறைகின்றனவே, அவை எங்கே புகுகின்றன? இவற்றையெல்லாம் இயக்கும் சக்தி எங்குள்ளது? காலமானது நீரில் புகுகின்றது, நீரானது சூரியனிடத்தில் புகுந்து உறைகின்றது. மேகங்கள் நீரை சூரியனால் அடைகின்றன. மின்னல் சூரியனிடத்தே இணைக்கப்பட்டுள்ளது. இந்த பூமியானது சூரியனாலேயே அழகாய் திகழ்கிறது. இந்த பூமியும் அந்த வானமும் எதனால் பூமியும் வானமுமாகிய இவ்விரண்டும் தாங்கப்படுகின்றனவோ அந்த பரம்பொருள் இவ்விரண்டுக்கும் இடையில் எப்படிப்பட்டது என்ற கேள்விக்கு விஷ்ணு என பெயர் பெற்ற சூரியனால் பூமி தாங்கப்படுகிறது என்று வத்சர் என்ற மகரிஷியின் வாக்கியம் உள்ளது. உணவு நிறைந்ததாகவும் பசுக்கள் நிறைந்ததாகவும் புல் பூண்டு செடி கொடிகள் நிறைந்ததாகவும் உண்டாயவற்றையெல்லாம் மனிதர்களுக்கு அளிக்கும் சக்தி உடையவையாக இரு உலகங்களும் இருக்கின்றன. பூவுலகம் வானுலகம் இரண்டையும் விஷ்ணு என பெயர் பெற்ற சூரிய பகவான் நன்றாக தாங்குகிறார். பூவுலகை சுற்றிலும் கிரணங்களால் காப்பாற்றுகிறீர் என்ற துதியும் உள்ளது. எந்த தேவன் பூவுலகம் வானுலகம் இரண்டையும் ஒருவராகவே பிரகாசித்து தாங்குகிறாரோ அந்த விஷ்ணுவின் பலமானது எது? பிரகாசம் எங்கிருந்து வருகிறது? அதற்கான ஆதாரம் எது என சீடர்கள் கேட்டனர். விஷ்ணு என்ற சூரியனுக்கு வாயுவினின்று பலம் என்று கூறுகிறார்கள். அக்ஷரம் என்ற பிரம்மத்திடமிருந்து ஒளி தோன்றுகிறது என கூறப்படுகிறது. திரிபாத் விபூதி எனப்படும் இறைவனது பெரிய ஐஸ்வர்யத்தினால் சூரிய தேவன் உலகங்களை தாங்குகிறான். அந்த ஒன்றுதான் விஷ்ணுவினுடைய உத்தம பதம் என கூறப்படுகிறது. அக்னிகளும் காற்றுகளுமாகிய இந்த கூட்டம் இந்த சூரியனுக்கு ஆதாரமாக உள்ளது. மரணத்திற்கான முக்கிய காரணத்தையும் நடுவில் இரண்டாவது காரணத்தையும் மூன்றாவது காரணத்தையும் நான்காவது காரணத்தையும் கேட்கிறேன். புண்ணியமும் பாவமும் செய்தவர்களுடைய உலகத்தையும் இப்போது கேட்கிறேன் என்று கேட்க, இந்த சூரியனையே மரணத்திற்கு முக்கிய காரணமாக பெரியோர் கூறுகின்றனர். பிராணவாயுவை இடையில் இரண்டாவதாயும் அக்னியை மூன்றாவதான மரண காரணமாகவும் சந்திரனை நான்காவதாகவும் கூறப்படுகிறது என்பதாக இப்பகுதி நிறைவடைகிறது. பகுதிகளை தாண்டி இதற்கான விளக்கத்தையும் சற்றே சிந்திப்போம். காலத்தின் அளவை குறித்து சிந்திப்போம். 2 திருட்டி என்பது ஒரு லவம், 2 லவம் என்பது ஒரு க்ஷணம், 12 க்ஷணம் என்பது ஒரு முகூர்த்தம், 30 முகூர்த்தங்கள் சேர்ந்தது இரவு பகல் கொண்ட ஒரு நாள், 15 நாள் ஒரு பக்ஷம், 2 பக்ஷம் ஒரு மாதமாகிறது, 2 மாதம் ஒரு பருவ காலமாகிறது, 6 பருவ காலங்கள் ஒரு வருடமாகிறது. நிமிடங்கள், கலைகள், முகூர்த்தங்கள், காஷ்டைகள், இரவு பகல்கள், பக்ஷங்கள், மாதங்கள், வருடங்கள் எல்லாம் தன்னொளி பெருங்கடலாய் இருக்கும் இறைவனிடமிருந்தே உண்டாகின. அவரே நீரை கறந்தார், வான் உலகையும் இடைவெளியையும் கறந்தார் என்பதாக மகாநாராயண உபநிடதம் கூறுகிறது. இமை கொட்டும் நேரம் நிமிடம், 18 நிமிடம் ஒரு காஷ்டை, 18 காஷ்டை ஒரு கலை, 30 கலை ஒரு க்ஷணம், 12 க்ஷணம் ஒரு முகூர்த்தம் அல்லது 2 நாழிகை, 2.5 நாழிகை ஒரு மணி நேரம் ஆகிறது. காலங்கள் நீரில் புகுந்து உறைகின்றன என்று மகாநாராயண உபநிடதம் கூறுகிறது. காலமானது நீரில் உண்டான போது தோன்றி நீரிலேயே ஒடுங்குகிறது. நீர் அக்னியிடமிருந்து தோன்றி அக்னியில் ஒடுங்குகிறது. அக்னி காற்றில் ஒடுங்குகிறது. காற்று ஆகாயத்தில் ஒடுங்குகிறது. தண்ணீர் சூரிய வெப்பத்தால் ஆவியாக மாறி சூரியனை நோக்கி எழுகின்றன.
வெப்பம் நீரால் தணியும், நீர் வெப்பத்தால் ஆவியாகும். இது அவற்றினிடையே உள்ள உறவாகும். இது இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது. சூரியன் நீரை கவர்வது போல் காலத்தையும் கவர்கிறான். வாயோர் அக்னிகி என்று கூறுவதற்கு வாயுவினின்று பலம், அதாவது காற்றிலிருந்து வெப்பம் படைக்கப்படுவதால் காற்று சூரியனுடைய வெப்பத்திற்கும் பலத்திற்கும் காரணம் எனப்பட்டது. இவை அனைத்தும் இறைவனுடைய ஒரு பாகம். இவருடைய முக்கால் பங்கு அழிவற்றதாய் பரமபதத்தில் இருக்கிறது என்பதாக புருஷ சூக்தம் கூறுகிறது. சூரியனின் தோன்றுதலாலும் மறைதலாலும் ஆயுள் முடிகிறது. இதுவே கால மிருத்யு என கூறப்படுகிறது. மரணத்திற்கு முதல் காரணமாகவும் கூறப்படுகிறது. அவர் எல்லா பிராணிகளுடைய மூச்சு காற்றுகளை கவர்ந்து கொண்டு அஸ்தமிக்கிறார் என்று இதே சூரிய நமஸ்காரத்தில் 64ஆம் பகுதி கூறுகிறது. ஆயுட்காலம் முடிவதற்குள் பிராணவாயுவின் சஞ்சாரம் நின்றுவிட்டாலோ தவறினாலோ மரணம் ஏற்படும். பிராணாயாமம் அல்லது வேறு சாதனங்களால் இந்த அகால மிருத்யுவை தடுக்க இயலும். இதுவே இரண்டாவது காரணமாக கூறப்படுகிறது. உடம்பில் உள்ள வெப்பத்தில் கோளாறு ஏற்பட்டாலோ வயிற்றில் உள்ள ஜாட்டராக்னி மந்தமானாலோ மரணம் ஏற்படுவதால் அக்னி மூன்றாவது காரணமாக கூறப்படுகிறது. இதுவும் அகால மிருத்யுவாகும். இதற்கும் சிகிச்சை செய்ய இயலும். உணவு எனப்படும் அன்னக்குறைவாலோ தோஷத்தாலோ ஏற்படும் மரணத்திற்கு சந்திரன் காரணம் என கூறப்படுகிறது. சந்திரன் அன்னத்திற்கும் மருந்துகளுக்கும் தேவதை. தகுந்த மருந்துகளால் இதுவும் ஜெயிக்கப்படலாம். அகால மரணத்திலிருந்து விடுபட சூரிய நமஸ்காரமும் மிருத்யுஞ்சய ஹோமம் முதலியனவும் உதவும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஹோம மந்திரங்களில் வாயுவை குறித்தும் அக்னியை குறித்தும் வேண்டுதல்கள் காணப்படுகின்றன. வெளியில் உள்ள காற்று வடிவிலும் உள்ளே சஞ்சரிக்கும் பிராண வடிவிலும் உள்ள வாயு பகவானை நான் முழுமையுடன் தியானம் செய்கிறேன் என்று இந்த பகுதி இனிதே நிறைவுறுகிறது. தொடர்ந்து நாம் திரு மாதவ் அவர்களின் அழகிய குரலில் இன்றைய விளக்கத்திற்கான வேத பாராயணத்தை கேட்டு ரசிப்போம்.
ஆரண்யகம் முதல் பிரஷ்னம் எட்டாவது அனுவாகம். क्वेदमभ्रन्निविशते क्वायगुं संवत्सरो मिथः क्वाहग्वेयन्देव रात्रि क्वमासा ऋतवश्रिता अर्धमासा मुहूर्ताः निमेषास्त्रुटिभिः सह क्वेमा आपो निविशन्ते यदीतो यान्ति सम्प्रति काला अप्सु निविशन्ते आपः सूर्ये समाहिताः अभ्राण्यपः प्रपद्यन्ते विद्युत्सूर्ये समाहिता अनवर्णे इमे भूमि यञ्चासौ च रोदसी किग्गिस्विदत्रान्तराभूतं येनेमे विधृते उभे विष्णुना विधृते भूमि त्रिवत्सस्य वेदना इरावती धेनुमती हि भूतं सूयवसिनी मनवेदशस्ये व्यष्टभ्नाद्रोदसी विष्णवे ते दादर्थपृथिवीमभितो मयूखैः। किं तद्विष्णोर्बलमाहुः कादेह्युक्तिं परायणम् एको यद्धारयद्देवः रेजति रोदसी उभे वाताद्विष्णोर्बलमाहुः अक्षराद्दीप्तिरुच्यते त्रिपदाद्धारयद्देवः यद्विष्णोरेकमुत्तमम् अग्नयो वायवश्चैव एतदस्य परायणम्। पृच्छामि त्वा परं मृत्युम् अवमं मध्यं मञ्श्रुतं लोकं च पुण्यपापानाम् एतत् पृच्छामि सम्प्रति। अमुमाहुः परं मृत्युं पवमानं तु मध्यमम् अग्निरेवावमा मृत्युः चन्द्रमाश्चतुरुच्यते अनाभोगाः परं।
இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் 8ஆம் அனுவாக்கத்தில் 1 முதல் 4 வரை உள்ள பகுதியின் விளக்கத்தையும் அதற்கான வேத பாராயணத்தையும் கேட்டு மகிழ்ந்தோம். இதனை செவியுற்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் 8ஆம் அனுவாக்கத்தின் நிறைவு பகுதியை தொடர்ந்து சிந்தித்து ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.